ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்படை ட்ரெயினிங் அகாடமி ஸோ நான் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன் உங்களுக்கு அடுத்த சப்ஜெக்டுக்கான வீடியோ வந்துகிட்டே தான் இருக்கும் டார்கெட் குரூப் ஃபோர் அண்ட் லேப் அசிஸ்டன்ட்காக ஸோ லேப் அசிஸ்டன்ட் பார்க்கும்போது நமக்கு சோஷியல் சயின்ஸ்ல இருந்து முப்பது கேள்விகள் வருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சோ அதுல ஜோக்ரஃபி கரண்ட் அஃபேர்ஸ் எக்கனாமிக்ஸ் பாலிட்டி அண்ட் தென் இந்தியன் ஹிஸ்ட்ரி எல்லாமே கலந்து தான் வரும் சோ இப்ப நம்ம பார்க்க போறது என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோக்ரஃபி மற்றவங்களுக்குலாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஜாகிரபி ஒரு இம்பார்ட்டன்ட் எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்கணும் இன்னைக்கு முக்கியமான கொஸ்டின் வந்து ஜாகிரபில இருந்து தான் நம்ம பார்க்க போறோம் ஓகேங்களா சோ தான் கொஸ்டின் டைம் வேஸ்ட் பண்ண போயிடலாம் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா விச் இஸ் த டீப்பஸ்ட் ஆர்பர் இன் இந்தியா இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எதுன்னா பேரடிப் துறைமுகம் ஓகேவா இதுல வந்து இந்த டபிள்யூ வராது ஸோ பேரடிப் ஓகேங்களா பேரடிப் துறைமுகம் அதுதான் கரெக்ட் டபிள்யூ வராது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு ஸோ பேரதிப் துறைமுகம் தான் இருக்கிறதுல இந்தியாவில் மிகப்பெரிய ஆழ்கடல் சார் ஆழமான துறைமுகம் ஸோ இந்த பேரதிப் துறைமுகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிசால இருக்கு ஓகேங்களா ஸோ இதெல்லாம் கூட கேள்வி கேட்கலாம் பேரடிப் இப்படி கூட கேள்வி மாத்திரலாம் இல்ல இந்தியாவிலேயே மிக ஆழமான துறைமுகமான பேரதிப் துறைமுகம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டால் அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் ஸோ பேரதிப் துறைமுகம் எங்கு உள்ளது ஒடிசா எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலன்னா

முக்கியமான கொஷின் நமக்கு நிறைய இடத்துல கேட்ட கொஷின் ஆனால் இந்த மாதிரி பிசி எக்ஸாம் ஒன்று நடந்தது அதில் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டின் முக்கிய பயிர் வகை என்னன்னு கேட்டிருந்தாங்க பருத்தின்னு சொல்லியிருக்கலாம் ஸோ இங்கே வந்து த லீடிங் ப்ரொடியூசர் ஆஃப் ஜூட்ஸ் அதாவது சனல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் வந்து மேற்கு வங்காளம் ஓகேங்களா வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளம் அடுத்தது லோமி போட்சால் இஸ் த பாட்சால் மண் வகை அதாவது அது வந்து ஒரு ஒரு மண் வகை அந்த பாட்சால் லோமின்றது வந்து ஒரு வகையான மண் வகை அது என்ன வகையான மண்ணை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்டைன் சாயில் மலைப்பகுதியில் உள்ள மண் வகையை தான் வந்து இந்த லோமி போர்ட்ஸ் ஆல்ஸ் அது வந்து குறிக்குது அடுத்தது பிக் த ஆட் ஒன் அவுட் அந்த மாதிரி நிக்கோபார் ஹைலேண்ட்ஸ் ஆர் ஃபேமஸ் ஃபார் ரோஸ் கார்டன் ரோஸ் ஐலாண்ட் செலுலா ஜெயில் ஹேவ்லாக் ஹாவ்லாக் ஹைலான் ஓகேவா ஸோ அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் மிக பிரபலமான சுற்றுலா தலங்கள் என்னென்னா ரோஜா பூங்கா ரோஸ் தீவு செல்லூர் சிறை செல்லுலா சிறை சாரி செல்லுலா சிறை ஹேவ்லக் தீவு இதுல எது வந்து தவறானதை நீக்க சொல்லியிருக்கான் ஸோ தவறானதை பிக் த ஆட் ஒன் அவுட் அப்படின்னா இதுல எது வந்து பிரபலமான சுற்றுலா தலங்கள் ரோஜா பூக்கள் ரோஸ் கார்டன் தான் ஓகேங்களா அதான் தவறு ஓகே அடுத்தது இந்தியன் ஸ்டேட் இஸ் கால்ட் அஸ் God's own country கடவுளின் தேசம் என்று இந்தியாவில் எந்த மாநிலம் அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஏன்னா கேரளா தான் நறுமணம் மிக்க பொருட்கள் பல வந்து இருக்கு அதே போல நறுமணம் மிக்க பொருட்கள் இருக்கிற போல அதே நேரத்துல நறுமணமிக்க பொருட்கள் தான் கடவுள் தேடி போவார் அப்ப கடவுளின் தேசம் எது கேரளா அப்படின்னு சொல்லலாம் ஏதோ வாசனையான பொருட்களும் கூட அங்கதான் இருக்கு அது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் கரெக்ட் அப்படின்னு கூட்டிருக்கான் கீழ்கண்ட எது தவறான அறிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட ஆயில் இஸ் பவுண்ட் இன் மெட்டமார்பிக் ராக்ஸ் அப்படின்னா உருமாரிய பாதைகளின் கச்சா எண்ணெய் காணப்படுகிறதுனா அதுதான் தவறு ஏன்னா கச்சா எண்ணெய் என்பது அடியில தான் கிடைக்குமே தவிர இட்ஸ் லாஸ்ட் ப்ராடக்டே தவிர அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல அடுத்தது சாம்பல் இஸ் த திரிபியூட்ரி ஆஃப் டேஷ் ரிவர் சாம்பல் நதி என்பது எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா யமுனை ஆற்றின் சோ ஜியாகிரபியை பொறுத்தவரை இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட கேட்பாங்க நதி எங்க உருவாவது நதியின் பிறப்பிடம் எங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பான் அடுத்தது அதனுடைய துணையாறு என்னன்னு எல்லாம் கேட்பான் இப்போ இந்த சாம்பல் நதியினுடைய துணையாறு எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா யமுனை நதியில இருந்து வருது அடுத்தது விச் சூரியனை மிக விரைவாக சுற்றும் கோல் இதுனா எல்லாருக்குமே தெரியும் புதன் தான் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் கோலே தானே அதனுடைய சுற்றுவட்ட பாதை தான் வந்து ரொம்ப சிறுசா இருக்கும் அப்போ வேகமா சுத்தின்னு வரும் தான் வந்து இருக்கிறதுலே சூரியனை வேகமாக சுற்றக்கூடிய ஒரு வகையான பிளானட் அடுத்தது விச் கண்ட்ரி ஷேர்ஸ் இஸ் border வித் maximum நம்பர் ஆஃப் countries அதாவது உலகில் எந்த நாடு மிக அதிகமான மற்ற நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்துள்ளதுன்னா இங்க சைனான்னு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஆன்சர் மட்டும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க ஓகே சைனா தான் ஓகேவா சைனா பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் கோமதி இஸ் த ட்ரிப்யூட்ரி ஆஃப் கோமதி எந்த ஆற்றினுடைய துணை ஆறு இப்போதான் நான் சாம்பல் நதி கேட்டிருந்தேன் சோ சாம்பல் நதி வந்து யமுனை ஆற்றினுடைய துணை ஆறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இப்போ கோமதி வந்து எந்த ஆற்றினுடைய துணை ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கை நதியினுடைய துணை ஆறு ஓகேங்களா கோமதி வந்து எந்த நாட்டினுடைய துணை ஆறு கங்கை நதியினுடைய துணை ஆறு ஓகே அடுத்தது அரேஞ்ச் த ஃபாலோவிங் ஸ்டேட்ஸ் ஆர்டர் அயன் ஓர் ப்ரொடக்ஷன் அண்ட் செலக்ட் த கரெக்ட் ஆன்சர் யூசிங் த கோட் கிவன் பிலோ அதாவது வந்து இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள வந்து இரும்பு எக்கு உற்பத்தியின் அடிப்படையில் இறங்கு வரிசையில் அமைக்க சொல்றான் அதாவது இறங்குவரிசை அப்படின்னா ஏறு வரிசைனா சின்னதுல பெருசு ஓகேவா இந்த இங்க பெருசுல இருந்து சின்னது அப்ப நதிய இரும்பு வந்து உற்பத்தி பண்றது எது அதுக்கு அடுத்தது எது அதுக்கு அடுத்தது எது அப்படின்ற மாதிரி வரணும் சோ முதல் இரும்பு உற்பத்தியில வந்து ஃபேமஸ் ஆனது வந்து கர்நாடகம் கர்நாடகாக்கு அடுத்தது வந்து ஒடிஷா சோ இது ஃபர்ஸ்ட் இது செகண்ட் போட்டுருக்கணும் இந்த நம்பரை அடுத்தது வந்து சத்தீஸ்கர் தேர்டா போட்டுருக்கணும் கோவா வந்து போட்டோ போட்டுருக்கணும் அப்ப ஆர்டர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து பி ஓகேவா அடுத்தது கீழ்கண்டவற்றில் எது லீப் வருடம் இல்லை இதை கூட கேட்பாங்க கேப்பாங்க ஃபோர் ஹண்ட்ரட் வந்து எல்லாமே செஞ்சுரிஸ் கொடுத்துருக்கான் அப்ப போலையும் டிவைட் ஆகணும் டிவைட் ஆகணும் அதுதான் லீப் வருடத்திற்கான ஒரு குறிக்கோள் சோ இங்க பார்த்தோன்னே சொல்லிடலாம் எது லீப் வருடம் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி நூறு தான் வந்து லீப் வருடம் கிடையாது அடுத்தது Which country is known as land of midnight sun? நள்ளிரulum சூரியன் இருக்கும் நாடு 얘dna எல்லாருக்குமே தெரியும் நார்வே நள்ளிரவ சூரியன் அப்படினு சொல்லிட்டு நார்வே நாடுதான் வந்து என்ன சொல்வாங்க நள்ளிரவ சூரியன் சொல்வாங்க அப்போ நள்ளிரulum சூரியன் இருக்கும் நாடு எது நார்வே நெக்ஸ்ட் ராஜு ராஜு गांधी இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் லோகேட்டட் அட் ரொம்ப முக்கியங்க இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ்லாம் கூட கேட்பான் ராஜு காந்தி பன்னாட்டு விமான நிலையம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்கான் ஸோ ராஜீவ் காந்தி பன்னாட்டு விமான நிலையம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் தான் இருக்கு ஸோ இது ராஜீவ் காந்தி ஸ்போர்ட்ஸ்னு இருக்கு ஓகேவா ராஜீவ் காந்தி ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம்னு இருக்கு ஸோ அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே ஹைதராபாத் தெலங்கானாலையும் இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேராடு உத்தரகாண்ட்லையும் வந்து உத்தரகாண்ட் அதுலயும் வந்து ஒரு ராஜீவ் காந்தி ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் இருக்கு ஸோ ராஜீவ் காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எங்க இருக்கு ஹைதராபாத்தில் இருக்கு இதே இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னா எல்லாருக்குமே தெரியும் டெல்லி ஸோ இந்த மாதிரி ஏர்போர்ட்ஸ் கூட கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி ரயில்வே லைன்ஸ்னுடைய ஹெட் குவார்டர்ஸ் கேட்பான் த ஹெட் குவார்டர்ஸ் ஆஃப் த சவுத் சென்ட்ரல் ரயில்வே தென் மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எது தென் மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்டராபாத் தென் மத்திய ரயில்வேவின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்டராபாத் அடுத்தது தி சாயில் விச் இஸ் இன்டர்நேஷ்னலி நவுன் ஆஸ் ட்ராபிகா கெரோசோம் இஸ்

வாட் பர் மீட்டர் ஸ்கொயர் னு சொல்லலாம் இல்லனா 1400 வாட் பர் மீட்டர் ஸ்கொயர் ஏனா இந்த 1400 அதானே நீ கிலோல மாத்தும் பொழுது என்னவா மாறும் 1.4 1 மாறும் சோ ஆன்சர் 1 மற்றும் 4 சரியானவை அடுத்து அங்க கிலோவாட்ஸ் னு சொல்லிருக்கணும் ஓகே அது ஒன்னு இருக்கு அடுத்து வாட் இஸ் தி நேம் ஆஃப் தி நியூ ஜியோலஜிக்கல் கண்டன்ட் சப்மர்ஜ்ட் பெனித் பசிபிக் ஓஷன் பசிபிக் கடலில் புதைந்துள்ள புதிய புவியியல் கண்டத்தின் பெயர் என்ன ஓகேங்களா பசிபிக் கண்டத்துல வந்து புதைந்துள்ள ஒரு புதிய புவியியல் கண்டத்தின் பெயர் அங்க இருக்கக்கூடிய ஒரு கண்டத்தின் பெயர் என்ன ஜிலேண்டியா அடுத்தது விச் ஷேரிங் மினிமம் லேண்ட் பார்டர் வித் இந்தியா அதாவது இந்தியாவுடன் மீது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் நான் கேட்டிருந்தேன் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்துள்ள ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனா இதே வந்து இந்தியாவோட மிக குறைந்த அளவுல பார்டரை ஷேர் பண்ணிருக்கிறதுனா ஆப்கானிஸ்தான் ஓகேங்களா சோ ஆப்கானிஸ்தான் அடுத்தது விச் ஒன் ஆஃப் தாலோவிங் லேண்ட் ஃபார்ம் இஸ் நாட் அசோசியேட்டட் வித் வின் டெபாசிஷன் பின்வரும் எந்த நிலத்தோற்றம் நிலத்தோற்றம் காற்றின் படிவுச் செயலுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்லின் ஓகேங்களா ட்ரம்ப்லின் அதுதான் வந்து காற்றின் படிவுச் செயலுடன் தொடர்புடைய அல் அல்லாத ஒரு நிலத்தோற்றமாகும் அடுத்தது விச் ஒன் ஆஃப் த பாஸ் கனெக்ட்ஸ் த கோஸ்டல் ப்ளேன்ஸ் ஆஃப் கேரளா வித் தமிழ்நாடு ஓகே எல்லாருக்குமே தெரிஞ்சுருக்கணும் கேரளாவையும் தமிழ்நாட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கடற்கரை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவாய் கன கணவாய் எதுன்னு பார்த்திங்கன்னா பாலக்காட்டு கணவாய் ஸோ நமக்கு இடையில் இருக்கிறதும் பால்கான பால்காட் தானே அது சொல்லிடுங்க ஓகேங்களா அடுத்தது மேட்ச் த லிஸ்ட் இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு சின்னூக் ஓகேங்களா இது வந்து தலக்காற்றுகள் அதனுடைய இடங்கள் எங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சின்னூக் எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அதே மாதிரி ஃபான் அது எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வடக்கு இத்தாலியில் இருக்கும் ஸோ அதே மாதிரி சிராக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சகாரா பாலைவனத்திலையும் லூ வந்து இந்தியாவினுடைய தார் பாலைவத்திலையும் அப்போ ஃபோர் த்ரீ டூ ஒன் ஆப்ஷன் அதுதான் சி அங்கே தான் மார்க் பண்ணியிருக்கோம் அதை பார்த்துக்கோங்க அடுத்தது ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நம் கண்ணுக்கு தெரியும் வடிவ மின்மீன் குழுக்கள் மின்மீன் தோற்றங்கள் அதிக அளவில் இடம்பெறும் அது ஒரு குழுக்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும் அந்த மாதிரி குழுக்கள் கண்ணுக்கு தெரியும் போது ஜூலைல இருந்து ஆகஸ்ட் மாதம் வரையும் வந்து என்ன என்ன மாதிரி என்ன வகையான விண்மீன் குழுக்கள் உங்க கண்ணுக்கு தெரியும்னா சப்தரிஷி ஒரு ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இந்த மாதிரி இருக்கும் அதாவது வந்து இப்படி ஒரு டூத் பிரஷ் மாதிரி தான் இருக்குமே அது ஆக்சுவலா இந்த மாதிரி ஏழு நட்சத்திரம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியும் அந்த விண்மீன் குழுக்கள் கூட்டம் வந்து அதுதான் ஓகேவா சப்தரிஷி கூட்டம் அடுத்தது மேட்ச் த ஃபாலோவிங் இதுவும் மன்னார் வளைகுடா மன்னார் வளைகுடா எதுன்னு பாத்தீங்கன்னா உயிரியல் சொர்க்கம் நீலகிரி வந்து எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா மலை உயிரிய மிகுவலம் ஓகேவா நீலகிரியை வந்து மவுண்டைன்ஸ் சொல்லியிருப்பாங்க அதுவும் வந்து உயிர்கோள வகையில சேர்ந்திருக்கும் சுந்தரவன காடுகள் மேற்கு வங்கத்துல இருக்கும் ஓகேங்களா அடுத்தது நந்தாதேவி நேஷனல் பார்க் தேசிய பூங்கா வந்து உத்தரப்பிரதேஷில் இருக்கும் ஸோ ஆன்சர் வந்து ஃபோர் ஒன் த்ரீ டூ அடுத்தது விச் ஒன் இஸ் த லார்ஜ் லாங்கஸ்ட் ரிவர் இன் பெனிசுலார் இந்தியா தீபகர தீபகர்ப இந்தியாவின் மிகவும் நீளமான நதி எதுன்னு கேட்டிருக்கான் ஸோ இருக்கிறதுல மிகவும் நீளமான நதி கங்கைன்னு சொல்லிடாதீங்க கோதாவரி ஓகேங்களா அடுத்தது விச் இஸ் த நேட்டிவ் பிளேஸ் ஆஃப் யூகலிப்டஸ் யூகலிப்டப்ஸ் மரங்களின் பூர்வீகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா யூகலிப்டப்ஸ்னா என்னன்னு தெரியும் அந்த நீலகிரி தயலம் வரும்ல அந்த இதுதான் அதனுடைய பூர்வீகம் வந்து ஆஸ்திரேலியா ஆர் எவைகளுக்கு இடையே காணப்படும் செவ்வாய் மற்றும் யாழனுக்கு இடையே தான் குறுங்கோள்கள் காணப்படும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு கேள்வி அடுத்தது விச் மான்சூன் ஆர் டஸ் இந்தியா கம்ஸ் அண்டர் எல்லாருக்குமே தெரியும் இந்தியாவின் எவ்வித பருவநிலைக்கு பருவநிலை பகுதிக்கு கீழ் இந்தியா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ட்ரூ மான்சூன் உண்மையான பருவமழை பகுதிக்கு கீழே தான் இந்தியா என்ற ஒரு நாடு அடங்கியிருக்கு அதே மாதிரி யோகாஹமா ஸ்ட்ராட்டஜி அண்ட் பிளான் ஆஃப் ஆக்ஷன் வாஸ் அசோசியேட்டட் வித் யோகாரா செயல்வரை திட்டம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க இயற்கை பேரிடர் மேலாண்மையுடன் வந்து தொடர்புடையது தான் அந்த யோகாமா பிளான் ஆஃப் ஆக்ஷன் ஓகேங்களா இன்னைக்கு ஒரு தர்ட்டி கொஷன்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப் பாக்ஸ்ல அட்டாச் ஸோ மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க நம்ம இதுக்கு மேலே டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ அதாவது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டே வரலாம் இந்த முறை டார்கெட் குரூப் அப்படின்ற ஒரு எக்ஸாம் வந்து என்ன பண்ணணும் தூக்கணும் அதுக்கேற்ற மாதிரி பிரெஃபர் பண்ணிக்கோங்க கைஸ் ஓகேங்களா சோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் தேங்க்யூ